வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரேஷன் அட்டைக்கு வெளியான ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடி தவிர்ப்பதற்காக ரேஷன் கடைகளில் இருக்கும் உறுப்பினர்கள் ரேஷன் கடைகளுக்கு நேரில் வந்தால் மட்டுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்றும் கைரேகை பதிவு கட்டாயம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் தமிழக அரசு சார்பாக இது போன்ற எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் உயர் அதிகாரிகள் தான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாகவும் அரசு விளக்கம் அளித்துள்ளது. அதே சமயம் கைரேகை பதிவுக்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் ரேஷன் அட்டைதாரர்களின் வீட்டுக்கு சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் கைரேகை பதிவு செய்யப்படவில்லை என்றால் குடும்ப அட்டையிலிருந்து பெயர் நீக்கம் செய்யப்படாது என்றும் அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த முக்கியமான அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதி 6000 ரேஷன் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் குடும்ப அட்டை இல்லாதவர்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்த ஏதுவாக விண்ணப்ப விநியோகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் வங்கி கணக்கில் விரைவில் 6000 வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஓகே நண்பர்களே, இது போன்ற ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.